பாரு, தில்லு இருந்தா புடி, திறமை இருந்தா புடி, திமில புடி, தோலை தட்டு, தொலைய தட்டு, முடிஞ்சா திமில தட்டு. ஆஹா ஆஹா ஆஹா, by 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 by, super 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 super. ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும், ஒரு சுத்து, ஒரு சுத்து, ஒரு சுத்து. விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. அருமையான வீரர், அருமையான காளை, அருமையான வீரர், அருமையான காளை. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், மாடு சூப்பர், வீரர் சூப்பர். கைதாத, காலை கிட்டி போறாத, காலை கிட்டி போறாத. ஒன்னு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
நானூத்தி நாற்பத்தி ஒண்ணு.
சூப்பர்.
வெரி குட்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அருமையான மாடுதான். அது காலை கிட்டி போகக்கூடாது, வாழை பிடிக்கூடாது, கொம்பு பிடிக்கூடாது.
போ வெளியில,
ஒரு ஆள் மட்டும் முடிச்சுப்பாரு. நெஞ்ச பொடி, நிதானமா பொடி, திமில பொடி.
போ வெளியில, போ வெளியில, மாட்டுக்காரன் போ,
ஒரு ஆளு, ஒரு ஆள் மட்டும். ஆஹா சூப்பர் மாடியா. ஆளை தேடி தேடி பாருங்க.
போ பின்னாடி போ, போ.
ஆஹா சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. மாடு வெற்றி சூப்பர், மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றார்.
இருநூறு பேர் வருவீங்க, அப்புறம் இருநூறு பேர்
ஆஹா சூப்பர் மாடி. அதே அப்பா.
ஒரு மாடு முட்டி போட்டுச்சுன்னா உன் கால் பறந்துடும்.
அடுத்த சேலம் மாவட்டம் சீலியம்பட்டி செந்தில் முருகேசன் மாடுப்பா. ஆஹா ஆய் சூப்பர், அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றுப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அடுத்த மாடு விநாயகம் கௌதம் முந்தியர் உளுத்தங்குடம் ராம் மாடுப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் மட்டும் பிடி, ஒரு ஆள் பிடி.
உளுத்தங்குடி ராம் மாடு. ஆஹா ஆஹா ஆஹா, super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு. ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா.
கை தட்டியா, கை தட்டியா, கை தட்டு. ஒரு மாடு எவ்வளவு பேர் ஆட்டம் காட்டுது பாரு.
மாடு வெற்றி பெற்றுப்பா.
கை தட்டியா, கை தட்டியா.
மாடு வெற்றி பெற்று, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடுங்க.
இப்படி விளையாடுற மாட்டுக்கு கை தட்டுங்கயா.
எல்லாம் நோட் பண்ணீங்க, நல்ல மாடு.
Very good, very good.
அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் வீர சிவாவின் சண்டியர் மாடு.
தம்பி
ஒராடு புடி, முடிஞ்சா புடிச்சு பாரு, தொட்டு பாரு, திமில புடி, நின்னு புடி, நிதானமா புடி, திமில புடி. மலையே குலைந்தாலும் மனம் குலையாத மாடு பிடிக்கும் மறவர் கூட்டமே.
மாட்டை வெளியே அனுப்புப்பா, மாட்டை வெளியே அனுப்பு,
புடிச்சு பார், வா, நெருங்கி வா பாப்பா.
மாட்டை வெளியே அனுப்பு, மாட்டை வெளியே அனுப்பு.
மாடு வெளியே வரமாட்டேங்குது. கள்ளக்குடியே கலகல கலகல களை கட்டுது, கள்ளக்குடியே கொக்கலிக்குது. அண்ணா போன் விசில.
திருப்பி விடியா மாட்டை, திருப்பி விடியா. ஏ மாட்டை அனுப்பி விடு,
ஆஹா சூப்பர் மாடு. காரி காலு, கருத்த காலு, பெருக்கி விட்டு சாலை.
அனுப்பி விடு. போயிட்டு வெளியில போ, உள்ள வராத.
அடுத்த டோக்கன் வாங்கி போனப்போ
Rose colour T shirt shirt
Nizam மாடுப்பா. ஆஹா சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி, ஒரு ஆளு புடி.
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் பின்னாடி போயிரு. Rose colour T shirt
ஆஹா super, சூப்பர்யா. ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா சூப்பர் மாடியா, அருமையான மாடியா, மாடு வெற்றி பெறுதுப்பா. ஏய் தம்பி,
எல்லாம் மாடு கோட்டை தாண்டி பின்னாடி போ, கோட்டை தாண்டி போ.
ஆஹா அருமையான மாடு, சூப்பர் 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 சூப்பர். ஆஹா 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 அருமையான மாடியா, ரவுண்டு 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 ரவுண்டு. ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
Very good.
சாத்திவேல் கொத்தி குரூப்ஸ் சாம்பசிவம் பெரிய கருப்பு. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா அருமையான மாடுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பா. அடே அப்பா, கள்ள குடிக்க கொடுத்துருப்போம், எல்லாம் கூட தள்ளி போயிரு. மாட்டுக்கு எங்க கும்பல் நிக்கிறீங்க பாரியா.
அறுத்து விடு, அறுத்து விடு.
ஆஹா ஆ ஆ super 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 super.
மாட்டுக்காரன் வராத, மாட்டுக்கிட்ட வரக்கூடாது.
ஏய் மாட்டுக்காரன் நீங்க தான் நிக்கிறீங்க, புடிக்காரன காணோம்.
நீ எதுக்கே பிடிக்கிறதுக்கு உள்ள வர? மாட்டுக்காரன் அடியா, மாட்டுக்காரன் அடி, மாட்டுக்காரன் அடியா. உள்ள வந்து தடுக்கிறான் பாரு வந்து.
விழா குழு பரிசு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
மாட்டுக்காரன் தடுக்க கூடாது.
மாடு புதுக்கோட்டை புகழ் தொழிலதிபர் மங்கத்தன்பட்டி கணேசன் கருப்பையா மாடுப்பா.
உள்ள வராத,
Super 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 super. அருமையான வீரர், அருமையான காளை. இன்னும் ஒரு மணி எக்ஸ்ட்ரா பிடிக்கணும், விட்டுறாங்க விட்டுறாங்க. இன்னும் ஒரு சுத்து மட்டும் மாடுபடி. வீரர் வீரர் வெற்றி பெற வாழ்த்துக்கள். மாடு சூப்பர். அடே அப்பா சூப்பர் மாடியா, அருமையான மாடு.
உள்ள போயிடுச்சு.
ஏய் மீண்டும் பிடிக்காத, மீண்டும் பிடிக்காத, வெளியே சூப்பர் மாடியா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறதுப்பா.
உள்ள கொண்டு போ, கொண்டு போ. இருபது. Very good, very good.
Super super. மாடு வெற்றி பெற்றது. இந்த சுற்று நிறைவு பெற்றது. சூப்பர் கூட அருமை அருமை அருமை.
சப்போர்ட் எல்லாம் வெளியே அனுப்பி விடுங்க. வெரி குட், வெரி குட்.
மாடு இல்ல பிடி திருப்தி இல்ல தம்பி.
பிடி மாடு.
தம்பி, ஒரு பேட்ச் முடிஞ்ச விடுங்க, அடுத்த பேட்ச் விடுங்க.
சூப்பர் சூப்பர்.
அந்த இந்த டிஷர்ட் கொடுங்க
ஆக்கா செல்லும் அரியலூர் மாவட்டம் கன்றாட்சி மாடுப்பா. அருமையான வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
கொஞ்சம் ஃபாஸ்டா ஃபாஸ்டா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு லால்குடி தர்மலிங்க மாடு.
மாட்டுக்காரெல்லாம் வெளியே போயிடு, வெளியே போயிடலாம்.
மாடு அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு பிடிச்சு பாரு, ஒரு ஆளு பிடி பாப்பா.
விடுப்பா, ஃபாஸ்டா விடுப்பா.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. அடுத்த மாடு சீட்டு கொண்ட சூரா சூரா, ஒரு ஆளு பிடி பாப்போம்.
மாடை விடு, விடு. அடுத்து விடு, அடுத்து விடு. மாட்டுக்காரெல்லாம் பின்னாடி போயிடு.
ஆஹா சூப்பர். அருமையான வீரர், அருமையான காளை, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அடுத்த மாடு மாடுப்பா. ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றார்.
மாட்டுக்காரன் பின்னாடி போ.
ஆஹா அருமையான மாடு. ரோசாப்பு குழு குழு பாடல் கூட்டைப்பால் கிடாரி நினைவாக யாதேஷ்
ஃபாஸ்டா அனுப்பி விடுங்க, ஃபாஸ்டா அனுப்பி விடுங்க. அடுத்து விடு, மாட்டை அறுத்து விடு.
துர்வேஷ் மாடு.
மாட்டுக்காரன் பின்னாடி போ, மாட்டுக்காரன் பின்னாடி போ.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்ற திரைப்பட புகழ் கலைப்புயல் ராஜேஷ் மாடுப்பா.
பின்னாடி பின்னாடி போ. ராஜேஷ் குழுவினர் பின்னாடி போங்க.
சார் கொஞ்சம் சார் பிளீஸ்.
ராஜேஷ் மாட்டு குழுவினர் பின்னாடி போ.
ஆஹா சூப்பர்யா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
வெரி குட், நல்ல முயற்சி. எழுபத்தி நாலு. அடுத்து விடுப்பா.
சார் வெற்றி பெறுமா சார், கொஞ்சம் பேர் வச்சுக்கிறேன் சார். அருமையான மாடு, சூப்பர் மாடுயா, மாடு வெற்றி பெறுதுப்பா. அடிச்சுக்கிறேன் அப்புறம் சொல்லுங்க சார் பிளீஸ், கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார், கோச்சுக்காதீங்க சார்.
மாட்டுக்காரன் வெளியே போ, மாட்டுக்காரன் பின்னாடி போ, தள்ளி போ.
சார் மாட்டுக்கார பேர் மட்டும் வாசிக்கிறேன் சார்.
மாட்டுக்காரன் போ போ.
அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்ற சிவாவின் சங்கர் மாடுப்பா. அரிய முடிஞ்சா தொட்டு பார், புடிச்சு பாரு, வாடி வாசல் இருந்து பாரு. கூடி ஜல்லிக்கட்டு எதிர்வந்த வள்ளுக்கட்டு.
ஏய் இவன் யாருப்பா? ஏ மாட்டுக்காரன் பின்னாடி பின்னாடி அனுப்பி விடுப்பா அவன்ட. வரான்னா அனுப்பி விடியா?
கீழக்குள்ள மாடு ஓடுங்க. அதே அப்பா அங்கிருந்து ஒரு மாடு கூட்டமே கை கோத்து புடி, ஒரு ஆள் புடி. ஆஹா சூப்பர்யா. அதே அப்பா அருமை பிரவீன் சார் வந்த மாடுப்பா. ஒரு ஆள் புடி பாப்பா, ஒரு ஆள் புடி. ஆஹா சூப்பர் சூப்பர். ஆஹா அருமையான மாடியா. ஏய் அழகுடா. மீண்டும் குமரேசன் கண்டாரதித்தம் சன்னாவூர் பிரபு சார்பா வந்த மாடு. தொட்டு பாரு, புடிச்சு பாரு. ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு லால்குடி கிங் ஆஃப் கிங் ஹரி கறிக்கடை பட்டாசு மாடு.
போ
ஆஹா அண்ணன் நட, அழகு நட, சின்ன நட, சிலுக்கு நட, மாடு வெற்றி பெற்றது.
போ, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
அடுத்த மாட்டை தர்சன் மாடுப்பா. மேலரசூர் பேட்டை தர்சன் மாடு. பட்டு ராஜா, கட்டுகை ராஜா, விட்டுட்டே ராஜா. அடுத்து திருச்சி மாவட்டம் லால்குடி அப்துல்லா குலுக்கி.
நீ மாடுக்கு போற
ஆஹா அதே அப்பா காரிக்கால கருத்த கால பெருத்து விட்டு சால.
வெளியே அனுப்பிவிடு. ரெட் கலர் டிஷர்ட் வரி போட்டவன் போ.
ஆஹா சூப்பர் மாடியா. காத்தான் சார்பாக சேலம் மாவட்டம் கீரிப்பட்டி சின்னாப்பா அவர்களின் ஐயனார் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாட்டுக்காரன் மாடை கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ, மாடை கூட்டிட்டு போ.
மாடு மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். இந்த மாடு பாயும், இந்த மாடு பாயும், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன்.
இந்த மாடு கயிறு போடுங்க. மாட்டுக்காரன மாடு கயிறு போடுங்க.
இது மாட்டுக்காரரோட பேரை படிங்க. இப்ப லாஸ்டா பிடிச்சாங்க
மாட்டுக்காரன மாடு கயிறு போடுங்க.
ஃபோர் ஃபார்ட்டி ஒன் பிடிச்சா பாருங்க அந்த மாடு இது. இந்த மாடோட உரிமையாளரோட பேரை படிங்க. அவரை கூட்டிட்டு போச்சு மாடை.
ஏங்க மாட்டுக்காரன மாடு கயிறு போடுங்க. இந்த மாட்டோட ஓடுற கயிறு.
இப்ப ஆடியோ சார் சொல்றாங்க,
ஸ்கெட்ச் டைட்ஸ் ஜெகன் ஜேம்ஸ் மாடுப்பா. ஆஹா சூப்பர் மாடுப்பா தம்பி, மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாடுபிடி வீரர்களோட
ஆட்டு கொம்பு, மாட்டுக்கு மாட்டு கொம்பு இல்ல, ஆட்டு கொம்பு.
மத்தவங்க வெளியே போ. விழா கமிட்டி மத்தவங்களை எல்லாம் வெளியே அனுப்புங்க. சைட் பை சைடு அனுப்பி விட்டுக்கிட்டே இருக்கு.
ஆஹா ஏ இது ஆட்டு கொம்பு இல்லையா, புல்லட்டு கொம்பு மாடுப்பா. பரட்டை அடே அப்பா சூப்பர் மாடு. ஆஹா அடுத்த மாடு வில்சன் சார்பாக வந்த மாடு மணப்பாறை.
அடுத்த மாடு
ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அனுப்பிவிடு, அனுப்பிவிடு, அனுப்பிவிடு.
அடுத்த மாடு
மெரூன் டிஷர்ட் போ பின்னாடி. Maroon T shirt, violet T shirt எல்லாம் பின்னாடி போ. மாட்டுக்காரன் போ பின்னாடி.
லால்குடி மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடு. பறக்க வைக்க தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ.
பின்னாடி போ
அடுத்த மாடு, அடுத்த மாடு லால்குடி விஆர் வினோத் மாடுப்பா.
போ. எப்பா இவ்வளவு பேர் உள்ள வந்திருக்காங்க, நீங்க அனுமதிக்கிறீங்க?
இவ்வளவு பேர் உள்ள நின்று பரிசு இல்ல. கொஞ்சம் தள்ளி போ, கொஞ்சம் தள்ளி போகல, கொஞ்சம் தள்ளி போகல.
இவ்வளவு பேர் உள்ள வராங்க, நீங்களும் பாத்துக்கிட்டு பேசாம இருக்கீங்க.
திருச்சி மாவட்டம் பி ஆர் பேரவை லால்குடி we
விடுங்க.
ஆஹா சூப்பர் மாடு சுரட்டி பாய்ந்த மாடு மாடு வெற்றி பெறுதுப்பா.
மாட்டுக்காரங்க மாடை வெளியில கூட்டிட்டு போங்க.
பெரிய மாடுப்பா மாடு. லால்குடி மயிலரங்கம் முன்னாவின் கருடன் காவல்துறை மாடு. அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. பாட்டா சந்துரு மாடு காட்டூர் பரவாயில்ல மாடுப்பா.
அடி
ஆஹா சூப்பர் மாடு.
சார் போலீஸ் கவனமா இருங்க.
அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியம் இலந்தை கூடம்
அந்த ஆள் எல்லாத்தையும் அனுப்பிவிடு. மாட்டுக்காரங்க யாரும் வராத. ஒயிட் டிஷர்ட் வெளியே போ, கிரீன் டிஷர்ட்
மாடுகார முறை பின்னால உங்களை
டிஎம்பி ஆவி மாடு.
போ வெளியில.
ஒரு ஆளு ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும்.
ஒரே ஆள் தான், ஒரே ஆள் தான், ஒரு ஆளு ஒரு ஆளு.
அருமையான வீரர், அருமையான காலை. இந்த வருஷத்துக்கு மட்டும் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
வெரி குட். விட்டு நானூத்தி இருபத்தி மூணு விட்டுப்பா, நானூத்தி இருபத்தி மூணு விட்டு.
வாழ்த்துக்கள். நாலு சுத்தி சுத்திட்டேன். வாழ்த்துக்கள்.
நீங்க அந்த அந்த ஓரத்துல நிக்கிற அந்த கருப்பு டி
அடுத்து
வெரி குட்.
அடுத்த மாடு
ஷர்ட்டுக்காரன் ரொம்ப நேரம் அந்த தாடி வச்சவன் அங்கேயே திரியிறான். அவனை எடுத்து பிடிச்சி வண்டி ஏத்துங்க, வண்டியில்
மற்ற ஆள் எல்லாமே
சண்டியர், புதுக்கோட்டை சண்டியர்.
ஏத்துங்க. அந்த கருப்பு கருப்பு டி ஷர்ட்டை ஏத்துங்க, வண்டியில ஏத்துங்க.
வா சிவன் போட்டோ போட்டிருக்கோம். ஒரு கருப்பு டாலர் சிவன் போட்ட சாவி காண, பைக்கோட சாவி காண போச்சு, இருந்தா கொடுத்துருங்க. ஆஹா சூப்பர் மாடியா. காமாட்சி அம்மன் எடுத்துட்டு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெறுது.
அனுப்பி விடு, அனுப்பி விடு. எவ்வளவு பேர் உள்ள வரான் பாருங்க, எவ்வளவு பேர் தேவையில்லாம உள்ள வரான்.
கத்திக்கிட்டு இருக்க, நீ விளையாட்டு பண்றீங்க.
Very good, very good. இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு வெரி குட்.
பாப்பா வாழ்த்துக்கள் பாப்பா. நான் அப்படியே வெளியே போனேன்.
எல்லாம் வெளியில போங்க.
ஜேபி
நிக்க இருக்க கூடாது, கிழிச்சு முடியாது.
மாட
எல்லாரையும் அனுப்பி விடு வெளியில. எல்லாத்தையும்
இளமுருகன் சார்பாக திருவாசி எஸ் என் எஸ் நடராஜன் மாடுப்பா, கருடன் பா.
பேரிகார்டுக்கு கீழே இறங்குங்க எல்லாரும். அந்த சைடு உள்ள இறங்காத, பேரிகார்டுக்கு வெளியில இறங்கு.
ஹோட்டல்
ஏற்பாடு பண்ணிருக்காங்க, சேர் சிஸ்டம், கேலரி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இது
அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. பலியானத்தம் வைகோ சார்பாக பி எஸ் கட்சி மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான சைக்கிள்.
தாண்டி போயிரு.
அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக மாடுபிடி வீரர் காட்டூர் கார்த்தி மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
விழா கமிட்டி எப்பா, விழா கமிட்டி அங்க பின்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கான். அவன் நிக்கிறானே, அனுப்பி விடுங்க.
பின்னவாசல் முத்துப்பிரியா மாடுப்பா, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
அவன் எல்லாம் அனுப்பி விடுங்க.
மாட்டின் பேர் அப்பு.
கோட்டை தான்
ஆஹா அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஆயிரம் பாலாஜி மாடு சூப்பர் மாடுங்க.
அற்புதம்.
ஆஹா சூப்பர்யா.
அப்படியா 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 வாங்க அப்படியா அப்படியே
ஒரு ஆள் புடி, புடி தட்டிப்பாரு, புடிச்சு பாரு. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அழகுடா அழகுடா அற்புதம்டா.
அப்படியா ஓட்ட முடியா.
சூப்பர் சூப்பர் சூப்பர். டேய் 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 புடியா புடி. ஆஹா பிடிக்க இல்ல, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
Very good.
தொட்டு பார். ஆஹா காரி கால கருத்த கால புடிச்சா தெருக்கி விட்டுரு ஆள. அடுத்த மாடு திருச்சி திருவெறும்பூர் நடராஜபுரம் சசி மாடு வெற்றி பெறுதுப்பா.
உள்ள உனக்குனா கோட்டை தாண்டி உள்ள வராத. அந்த பச்சை colour T shirt, red maroon
ஆஹா, அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா.
T shirt, பச்சை கலர் டி ஷர்ட்லாம் வெளியே போ.
தள்ளி போ, தள்ளி போ, தள்ளி போ, போ பின்னாடி. அருமையான மாடு, சூப்பர் மாடியா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சாத்தப்பாடு செல்வராஜ் மாடுப்பா. சூப்பர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெறப்பா. வாழ்த்துக்கள்ப்பா. எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கோ. அடுத்த மாடு, அடுத்த மாடு டோக்கன் பண்ண.
போ பின்னாடி, கோட்டை தாண்டி போ பின்னாடி.
சிங்கார மாடுப்பா.
ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள்
ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும். அருமையான மாடு, மாடு வெற்றி பெறுதுப்பா. முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
ஓட்டி
ஆலம்பாக்கம் கேடி பிரேமா. அதே அப்பா செல்லக்கு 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 அருமையா சூப்பர் மாடியா.
கியூ சிஸ்டம் போ.
அதே அப்பா அருமையான மாட்டின் பெயர் முடி.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வர சொல்லியா, வர சொல்லியா.
போலீஸ் எமர்ஜென்சி ரெடியா இருங்க. அழுங்காத பின்னால் நிக்கிறவன ஒவ்வொரு.
அனுப்புப்பா, அனுப்புப்பா, மாட்டை அனுப்பி விடு.
அங்க போய் பிடிக்காத தம்பி, ஓடி போய் பிடிக்காத. அது விளையாட்டு மாடுல தோக்கு மாடு, அங்க போய் பிடிக்காத. மாடு வெற்றி பெறுறது, அங்க போய் பிடிக்காத.
மாடை விட்டுருப்பா, மாடை விட்டுரு.
அடுத்து தஞ்சால பிடிச்சு பாருங்க. இன்னும் ஒரு முடி எக்ஸ்ட்ரா போடுங்க. மாடு முடி வீரர் வெற்றி பெறாருப்பா.